Welcome to Riya Talks. இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஸ்டோரி கொண்டு வந்திருக்கேன். என்ன ஸ்டோரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்கலாமா? இது மகாபாரதத்திலிருந்து வந்த ஒரு கதை, முக்கியமான கதைன்னு கூட சொல்லலாமே. துரோணர் ஏகலைவன் கிட்ட விரலை வெட்டி வாங்குறாரு இல்லையா? அதை பற்றி இன்றைக்கு வரைக்கும் நம்மக்கிட்ட நிறைய சர்ச்சைகள் வந்து இருக்கும். அவர் ஒரு ஆசிரியராக போய் மாணவன்கிட்ட இப்படி வாங்கலாமா அப்படின்னெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கதைக்கான விளக்கத்தை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகாபாரத கதைகள் எப்படி இருந்தாலுமே லைஃப்பில் நமக்கு சின்ன சின்ன கதைகள் கூட நிறைய லெசன்ஸை கொடுக்கல. இந்த கதை உங்களுக்கு என்ன லெசன்ஸை கொடுச்சிச்சின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கி ஸ்டோரிக்கு போகலாமா? துரோணர் ஏகலைவன்கிட்ட கட்ட விரலை வாங்குறாரு. இரக்கமே இல்லாத ஒரு கொடூரக்காரர் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் நிறைய பேர்கிட்ட இருக்கும். உண்மையில் நடந்தது என்ன? துரோணரின் நிலையோ பரிதாபமானது. ஆம், துரோணர் அந்த அரச குடும்பத்து ஆசிரியர். எல்லா விதத்திலும் அரசனுக்கு கட்டுப்பட்டவர். அவனை மீறி அவர் எதுவுமே செய்ய முடியாது. சுருக்கமாக சொன்னால் அரச குடும்பத்து அடிமைகளில் ஒருத்தர். அந்த நாளில் ராஜவம்சத்துக்கு மட்டுமே, சத்திரிய வம்சத்துக்கு மட்டுமே சில பயிற்சிகள் கற்றுக்கப்படும். எல்லாரும் எல்லாம் பயின்றா அரசுக்கு எதிரான சக்தியாக தலையெடுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக இது ஒரு தந்திரமாகவே இருந்திருக்கு. அந்த வகையில் பாண்டவரும் கௌரவரும் பயில்கிறார்கள். தேரோட்டி மகனான கர்ணனும் படிக்கிறான். அவர்கள் அரங்கேற்றம் முடிந்த பின்புதான் ஏகலைவன் அப்படிங்கிற ஒருத்தன் இருப்பதும் அவன் வில்வித்தையில் அர்ஜுனனை விட மிஞ்சி நிற்பதும் அறியப்படுகிறது. அரச வாரிசுகளையும் மீறி ஒரு வேட்டுவன் வித்தையில மிஞ்சி நிற்பது அரச குடும்பத்துக்கு நல்லதல்ல, நாட்டுக்கும் நல்லதல்ல. அவன் எதிரி கையில் விழுந்தா முடிந்தது கதை. நாட்டு மக்களை சேர்த்து கலகம் செஞ்சா இன்னும் மோசம். அதுக்காக அவரை அரண்மனைக்கு அழைக்கவும் முடியாது, சட்டம் இடம் கொடுக்காது. இப்படி ஒரு சிக்கல் இருக்க அவனை சந்திக்க கிளம்புகிறது மேலிடமும். துரோணரும் அர்ஜுனனும் ஏகலைவன் வித்தையில் அஞ்சுகிறாங்க. அர்ஜுனனை மீறி ஜொலித்து நிற்கிறார் ஏகலைவன். அவனை விட்டு வைப்பது நல்லதில்லை. இப்படி தான் மேலிடம் முடிவெடுக்குது. ஏகலைவனோட குரு யார் அப்படின்னு கேட்டால் அவன் துரோணர் அப்படின்னு துரோணரோட சிலையை காட்டுறாரு. ஆம், துரோணரை தான் மனதால் வணங்கி வளர்ந்து தானே வித்தையை கற்றவன் ஏகலைவன் இல்லையா? எல்லோரும் அதிர்கிறார்கள். காரணம், துரோணர் அரச குடும்பத்துக்கு மட்டுமே ஆசிரியர். அப்படியானா இவனை இவ்வளோ திறமையாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுது. துரோணர் அரச குடும்பத்துக்கு எதிராக ஒருவனை ரகசியமாக வளர்ப்பதாக அவர் மீதே சந்தேகம் வருது. அரச குடும்பத்துடன் உறவாடுவது ராஜநாகத்துடன் உறவாடுவதற்கு சமம் இல்லையா? சிக்கலில் தவிர்க்கிறாரு துரோணர். ராஜ துரோக குற்றச்சாட்டு அவர் மேலே சுமத்தப்படும். ஆபத்து நெருங்குச்சு. இதை கண்ணன் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு.
அவரை காக்கும் ஒரே நம்பிக்கையா ஏகலைவன் நிற்கிறாரு. அவன் நிச்சயம் துரோணருடைய பெருமையும் துரோணருடைய மகிழ்ச்சியும் சாதனையும் அவன் இல்லையா? ஆனால் விதி துரோணருக்கு அவனை விடவும் முடியல, எடுக்கவும் முடியல. தவிக்கிறாரு. அரச கட்டளை மீறி அவர் என்ன செய்ய முடியும்? அவனை கொல்ல வேண்டிய இடம் வந்துச்சு. அரசனுடைய கோபம் அவனை முதல்ல கொல்லும், துரோணரை அடுத்து கொல்லும். ராஜ துரோகம் அப்படின்னு குற்றத்துக்கான தண்டனை அது. யோசித்தார் துரோணர். அந்த சீடன் அழிவதில் அவருக்கு விருப்பம் இல்லை. அவனை பலம் இழக்க வச்சா போதுமென குரு தட்சணையா கட்டை விரலை கேட்கிறாரு. குரு கேட்டால் தலை கொடுக்கவும் துணியும் ஏகலைவன் கட்டை விரலை மகிழ்ச்சியாக கொடுத்து பலம் இழக்கிறான். இனி அவனால் வில்வித்தையில் அவ்வளோ துல்லியமாக செய்ய முடியாது. குருவுக்கு சிஷ்யன் கொடுக்கும் காணிக்கை அவரை காக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர நம்பிக்கை. கண்ணீரோடு அவனோட கட்டை விரலை தாயத்தில் வச்சு கழுத்தில் கட்டிக்கிறாரு துரோணர். அந்த காட்சி எல்லாருக்குமே கண்ணீர் வரவழைக்கும். துரோணருக்கு அவன் போல ஒரு மாணவன் இல்லை. நல்ல ஆசிரியனுக்கு சிறந்த மாணவனை விட பெருமை ஏது? ஆனால் விதி அந்த பக்கம் ஏகலைவனுக்கோ குருநாதருக்கோ வித்தையினை கொடுத்து விட்ட தியாக மகிழ்ச்சி, அதாவது அவன் கத்த வித்தைக்கான ஒரு பலன், அதாவது அந்த குரு தட்சணை கொடுத்துட்ட மகிழ்ச்சி. தன் கட்டை விரல் அவர் கழுத்தில் இருக்கிறது அவ்வளோ சந்தோஷம். தானே அவரின் மார்பில் சாஞ்சதாக மகிழ்கிறான். துரோணர் அரண்மனைக்கு திரும்புகிறாரு. ஆம், துரோணர் அவனை உயிர் காக்கிறாரு. அவன் துரோணர் உயிரையும் காக்கிறான். காலங்கள் ஓடிச்சு. பாண்டவருக்கும் கௌரவருக்கும் யுத்தம் நெருங்குச்சு. ஒவ்வொருவரின் பலத்தையும் அளந்த கண்ணன் துரோணர் பக்கமும் வருகிறார். ஏற்கனவே கட்டை விரல் வாங்க காரணமே அந்த மாயவன் தான். ஆம், வித்தை ஒன்றுக்காக கர்ணனையை அரசனாக்கி கைக்குள் வைத்திருக்கும் துரியன் ஏகலைவன் கிடைச்சா விடுவானா? அதுதான் கண்ணனுடைய கவலை. அதனால தான் இப்படி ஒரு விஷயத்தையும் அவர் பண்ணியிருப்பார். துரோணர் கழுத்தில் இருப்பது உன்னதமான சிஷ்யனுடைய காணிக்கை இல்லையா? அது துரோணரை கண்டிப்பாக சாக விடாது. அது இருக்கும் வரை துரோணர் விழமாட்டார். என்ன செய்யலாம்? அதே வித்தை தான். ஏழை அந்தணராக மாறிய கண்ணன் யாசகனாய் வந்து தன் மகளுக்கு திருமணம், ஒரு தாலிக்கு கூட வழி இல்லை என்று அழுது அந்த தாயத்தையே உற்று பார்க்கிறாரு. குறிப்பறிந்த துரோணர் இதைவிட பெரும் தாலி இல்லை, இது ஆசி மிக்கது என அதை வழங்குறாரு. துரோணரின் கழுத்தில் இருந்த அந்த பெரும் கவசத்தை அகற்றுறாரு கண்ணன். அதன் பின் எல்லாம் முடிஞ்சிச்சு. சாகும் வேளையில துரோணர் முன் தன் புல்லாங்குழலை காட்டுறாரு கண்ணன். ஆம், அதில் அந்த விரல் பதிந்திருந்தது. அதை கண்டவுடன் துரோணருக்கு எல்லாமே வழங்குச்சு. மெல்ல பேசினான் கண்ணன். அவன் குரல் அந்த ஞான தத்துவத்தை போதித்தது. துரோணாச்சாரியரே, சிஷ்யர்களிலே எல்லாம் உயர்ந்தவன் ஏகலைவன், ஆசிரியரிலே எல்லாம் உயர்ந்தவன் நீ. உங்களுக்குள்ளான உணர்வும் புரிந்துணர்வும் பாசமும் எந்த குருவுக்கும் சீடனுக்கும் அமையாது. அவனை அன்றே நீ கொன்றிருந்தால் நீ பாவியாயிருப்பாய், விட்டிருந்தால் அவனை நீயே வளர்த்தாய் என பழி சுமந்திருப்பாய். அவன் பாண்டவர் பக்கம் வந்தாலும் கௌரவர் பக்கம் வந்தாலும் பழி உனக்கே. உன் மாணவர்களில் அர்ஜுனன் பெரும் அடையாளம். ஆனால் நீ நேரடியாக பயிற்றுவித்தாய்.
உன் மனதால் வணங்கி வளர்ந்தவன் ஏகலைவன், அவனை விடவே உயர்ந்தவன். ஒரு மாணவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதன் அடையாளம். அங்கு உன் உயிரை அவன் காத்து மாணவனுடைய கடமையை செய்தான். நீ அவன் உயிரை காப்பாற்றி ஆசிரியர் கூடிய கடமையை காத்தாய். நீ கேட்டவுடன் கொடுத்த அந்த விரல் அவனின் தியாகத்துக்கு குரு சிஷ்ய பாவத்துக்கும் என்றும் எடுத்துக்காட்டாய் இருக்கும். உன் பெயர் இருக்கும் இடமெல்லாம் அவனும் இருப்பான். அந்த புல்லாங்குழலில் இருந்த விரலை நோக்கியபடியே உயிர் நீத்தார் துரோணரும். ஆம், நல்ல மாணவன் ஆசிரியர் அளவு வரலாற்றில் என்பதுதான் ஏகலைவன் வாழ்க்கையோட தத்துவம். மகாபாரதத்தோட ஒவ்வொரு காட்சியும் ஸ்லாகிப்பானது. வெற்று பாத்திரம் என்றோ தேவையற்ற திணிப்பு என்றோ எதுவுமே இல்லை. ஆயிரம் அர்த்தமும் உருக்கமும் தியாகமும் நிறைந்த காட்சி ஏகலைவன் துரோணர் காட்சி. அது சொல்லும் தத்துவம் ஏராளமான தத்துவம். குரு சிஷ்ய பந்தத்துடைய நிலைமையை பற்றி அன்னைக்கு வந்த கதை தான் இந்த மகாபாரத கதை. Thanks for வாட்சிங் Riya Talks. உங்களுக்கு இதுலேருந்து என்ன புரிஞ்சுதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.